வணக்கம். 10.12.2023 ஞாயிற்றுக்கிழமையன்று வெற்றி நலவாழ்வு மையம் சார்பாக கர்ப்ப கிருபா லிட்டில் ஸ்டார்ஸ் நிகழ்ச்சி பல்லடம் vanam இந்தியா ஃபவுண்டேஷன் அடிகளார் அரங்கில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் 600க்கும் மேற்பட்ட பெற்றோர்கள், குழந்தைகள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். வணக்கம், வாழ்க வளமுடன். 10.12.2023 ஞாயிற்றுக்கிழமையன்று நமது வனாலயத்தில் வெற்றி நலவாழ்வு மையத்தின் கர்ப்ப கிருபா லிட்டில் சூப்பர் ஸ்டார் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் வனம் அமைப்பின் செயலாளர் திரு ஸ்கைவே சுந்தரராஜ் அவர்கள் தவம் இயற்றி வரவேற்புரை வழங்கினார்.
பயோ மேக்னெட்டிக் டிரான்ஸ்கரண்ட் மெடிடேஷன் என்கின்ற வேதாத்ரி மகரிஷி அவர்கள் அருளிய ஜீவகாந்த கலப்பு தவத்தை புதுமண தம்பதியர்களுக்கு நாங்கள் வழங்கி வருகிறோம். இதனால் என்ன நன்மை என்றால், இந்த தவத்தை அவர்கள் ஒரு 48 நாள் தொடர்ந்து தம்பதிகள் செய்து வந்தார்களே ஆனால் அவர்களுக்குள் கருத்து ஒற்றுமை மேம்படும். இருவரும் ஒரே மாதிரியான சிந்தனையை உடைய தம்பதிகளாக இருப்பார்கள். அவர்கள் குழந்தைகளுக்கு ஒரு நல்ல ஆசிரியர்களாக மாறிவிடுவார்கள். பெற்றோர் கம் டீச்சர்ஸ். அவர்கள் குழந்தைகளுக்கு ஒரு நல்ல ஹீரோ. நாம் இப்போ ஹீரோனா ஏதோ திரைப்படத்தில் இருக்கிற ஹீரோன்னு நினச்சிட்டு இருக்கிறோம். குழந்தைகளுக்கு ஹீரோ தனது பெற்றோர்கள் தான். அப்படிப்பட்ட பயிற்சியை சம்பந்தம் என்கின்ற ஒரு முறைப்படுத்தி இளம் தம்பதிகளுக்கு கரு உருவாவதற்கு முன்பே அந்த பயிற்சியை அறிஞர்களுடைய வழிகாட்டுதலோடு இந்த பயிற்சியை செய்து வருகிறோம்.
வனம் புரவலர் ராம்ராஜ் காட்டன் திரு KR Nagarajan அவர்கள் தலைமையுரையாற்றினார்.
வாழ்க வளமுடன்.
கர்ப்பகிருபா பயிற்சி ஆரம்பித்த 9 வருடங்களில் 1000க்கும் மேற்பட்ட தாய்மார்களுக்கு பயிற்சி அளிக்கப்பட்டிருக்கிறது. இங்கு அளிக்கப்படும் பயிற்சிகள் அறிவியல் மற்றும் ஆன்மீகம் இணைந்ததாக அமைந்துள்ளன. இப்பயிற்சிகள் மூலமாக கருவிலே வளர்ந்த குழந்தைகள் கருவிலே திருவுடையார் என்ற பெருமையை பெற்றுள்ளன. கருவுற்றிருக்கும் காலத்தில் தைராய்டு கட்டுப்படுத்துவதற்கு பயிற்சிகள் கற்றுத்தரப்படுகின்றன மற்றும் கருவில் இருக்கும் குழந்தையின் பிரெயின் டெவலப்மெண்ட் IQ பாதிப்பிலிருந்து தடுத்து தாய்மார்களின் உடம்பில் மெட்டபாலிசத்தை ஏற்படுத்தி மேம்படுத்தி பாதுகாப்பு அளிக்கிறது. கர்ப்பகிருபா பயிற்சி பெற்றவர்களின் 75% தாய்மார்கள் சுகப்பிரசவம் நடந்துள்ளது. சாதாரணமாக குழந்தைகள் பிறந்து 3 மாதங்களுக்கு பின்னர் தான் முகம் பார்த்து சிரிக்கும். ஆனால் கர்ப்பகிருபா பயிற்சிகளின் மூலம் பிறந்த குழந்தைகள் ஒரே வாரத்தில் முகம் பார்த்து சிரிக்கும். பிரசவ காலத்தில் ஏற்படும் வலி குறையவும் பிரசவத்தை பக்குவத்துடன் தாங்கிக் கொள்ளும் மனப்பக்குவத்தையும் இப்பயிற்சிகள் அளிக்கின்றன. பிரசவத்திற்கு பின் பொதுவாக தாய்மார்களுக்கு ஏற்படும் மன உளைச்சலை வராமல் இப்பயிற்சிகள் தடுக்கின்றன. குழந்தைகளுக்கு 2 வயது வரை தாய்ப்பால் கொடுக்கும் ஆரோக்கியமான உடலையும் மனதையும் இப்பயிற்சிகள் வழங்குகின்றன.
மருத்துவர் திருமதி ஆண்டாள் பாஸ்கர் அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு கருவிலிருந்து சிறப்பான ஆற்றல் மிக்க குழந்தைகளை ஈன்றெடுத்து சிறந்த சான்றோராக்கும் வழிமுறைகளை விளக்கினார்.
வீடு கட்டும்போது ரொம்ப நல்லா பிளான் பண்ணி கட்டிடுவாங்க, அதுக்கப்புறம் ஒரு கரெக்ஷனும் இருக்காது. சில பேர் வீடு கட்டிடுவாங்க, அதுக்கப்புறம் சின்ன சின்ன தேவைகள் இருக்கும். இந்த இடத்துல ஃபேன் இருந்தால் நல்லாயிருக்கும், அப்போ ஃபேன் போட்டுக்குவோம். இந்த இடத்துல ஷெல்ஃப் இருந்தால் நல்லாயிருக்கும், அப்போ ஷெல்ஃப் போட்டுக்குவோம். அந்த மாதிரிலாம் நான் வந்து என்னோடய ப்ராக்டிஸில் நிறைய விஷயங்கள் கற்றுக்கிட்டேன். அதுக்கு ஃபஸ்ட்டு எங்கள் அம்மா ப்ராக்டிஸ் ஆரம்பிக்கும் போது என்ன சொன்னாங்கன்னா, இது வந்து கடவுளோட வேலைன்னு நினச்சி ஆரம்பி. அது வந்து மனசில் பதிஞ்சிடுச்சு. அதனால் இந்த ஒரு இதில் நான் கற்றுக்கின ஒரு ஒரு இதுக்குமே வந்து அந்த கடவுளோட அருள் அப்படின்றது இருக்குது அப்படின்றது தான் நிஜமான உண்மை.
நடிகர் திரு இமான் அண்ணாச்சி அவர்கள் சுட்டீஸ் கொண்டாட்டம் நிகழ்ச்சியும், இந்தியாவின் சார்லி சாப்ளின் திரு யோனா அவர்களின் மேஜிக் நிகழ்ச்சியும் நடைபெற்றது. குழந்தைகள் பல்வேறு போட்டிகள் நடத்தி சான்றிதழ்கள் மற்றும் பரிசுகள் வழங்கப்பட்டன. இந்நிகழ்ச்சியில் 600க்கும் மேற்பட்ட பெற்றோர்கள் மற்றும் குழந்தைகள் பங்கேற்றனர். வனம் ஆன்மீகம் மற்றும் இலக்கியத்துறை இயக்குனர் திரு வே அனந்தகிருஷ்ணன் அவர்கள் நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கினார். வனம் இணைச் செயலாளர் திரு KM Eswaramoorthy அவர்கள் நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்தார். இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை வனம் ஊடகத்துறையினர் செய்திருந்தனர்.
நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள யூடியூபில் sky Media சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அருகில் இருக்கும் பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.